சினிமாவை பொறுத்தவரையில் சில திரைப்படங்களில் நடித்த கதாபாத்திரத்தை அவ்வளவு சீக்கிரத்தில் யாராலும் மறக்க முடியாது. அதன்படி ஈசன் திரைப்படத்தில் வந்த சிறுவனை யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை. கடந்த 2010ஆம் ஆண்டு sasikumar இயக்கத்தில் வெளியான ஈசன் திரைப்படத்தில் samuthirakani, abhinaya உள்ளிட்ட பலரும் நடித்திருந்த நிலையில இந்த படத்திற்கு james vasanthan இசையமைத்திருந்தார். குறிப்பாக இந்த படத்தில் இடம்பெற்ற ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதை பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. மிக குறைந்த பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தில் அபிநயாவின் தம்பியாக வரும் ஒரு குட்டி பையன் தான் இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அவர்தான் dushyanth jayaprakash. ஈசன் திரைப்படத்திற்கு பிறகு இவரை வேறு எந்த படத்திலும் காண முடியவில்லை. dushyanth jayaprakash அறிமுக இயக்குனர் ஜெயவேல் முருகன் இயக்கத்தில் உருவான varunan திரைப்படத்தில் கதாநாயகனா நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் எதிர்நீச்சல் சீரியல் பிரபலம் ஹரிப்பிரியா, சரண்ராஜ், ராதாரவி மற்றும் கேப்ரிலா உள்ளிட்ட பலரும் நடித்திருந்த நிலையில இந்த திரைப்படம் கடந்த மார்ச் 14ஆம் தேதி வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல விமர்சனத்தை பெற்றது. இந்தபடியான நிலையில dushyanth jayaprakash latest புகைப்படம் தான் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் ஈசன் படத்தில் வந்த சின்ன பையனா இது என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.